ஊடக பயிற்சிகளுக்கு உதவி வழங்குவோம். அகில இலங்கை தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியத்தின் பிரதிநிதிகள் மற்றும் இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா இடையிலான சந்திப்பொன்று கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் இடம்பெற்றது. இதன்போது இலங்கையில் உள்ள தமிழ் ஊடகவியலாளர்களுக்கு தொழில்வாண்மைக்கான பயிற்சிகள் தேவைப்படின் அவற்றை வழங்க முடியும் என்று இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா தெரிவித்தார். அத்துடன் தமிழ் ஊடகவியலாளர் எதிர்நோக்கும் பிரச்சினைகள், அவர்களுக்கு எதிரான அடக்குமுறைகள், ஊடக தொழிலை செய்யும் போது அவர்களுக்கு தேவையான பயிற்சிகள், இலத்திரனியல் ஊடகவியலாளர்களுக்காக நவீன ஊடக பயிற்சிகள், ஊடக தொழிலுக்கு தேவையான உபகரணங்கள் உட்பட்ட பல விடயங்கள் தொடர்பில் இந்த சந்திப்பில் கலந்துரையாடப்பட்டன. மேலும் தமிழ் ஊடகத்துறை எதிர்நோக்கும் பிரச்சினைகளை அவதானமாக கேட்டறிந்த இந்திய உயர்ஸ்தானிகர் இந்தியாவில் நடைமுறையில் உள்ள நவீன ஊடக யுக்திகள், அச்சு, இலத்திரனியல் மற்றும் சமூக ஊடகங்கள் தொடர்பிலான பயிற்சி நெறிகளை வழங்குவதற்கு உதவியளிப்பதாகவும் கூறினார். அதேவேளை பிராந்திய செய்தியாளர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள், அவர்கள் மீதான அடக்குமுறைகள், விசாரணை என்ற பெயரில் மேற்கொள்ளப்படும் அழுத்தம், செய்திகள் எழுதுவதால் அவர்கள் எதிர்கொள்ளும் இன்னல்களை அகில இலங்கை தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியம் சுட்டிக்காட்டியது. அத்துடன் மட்டக்களப்பு, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் மற்றும் மலையக பகுதிகளில் ஊடகவியலாளர்கள் மீது பிரயோகிக்கப்பட்ட அழுத்தங்களையும் ஒன்றியம் இதன்போது எடுத்துரைத்தது. அவ்வாறான சந்தர்ப்பங்களில் ராஜதந்திர மட்டங்களில் மேற்கொள்ளப்பட வேண்டிய தலையீடுகளையும் ஒன்றியம் இதன்போது சுட்டிக்காட்டியது.